ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரஞ்சிதா ஒரு சரியான மோசக்காரி அப்படின்னு நினைச்சா மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு லைக் பண்ணிருங்க. ரஞ்சிதா வந்துட்டு மல்லியும் ஒரு வழி பண்றாங்க, அவங்க அப்பாவையும் ஒரு வழி பண்றாங்கன்னே சொல்லலாம். என்னதான் வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னா ரஞ்சிதா போன்ல பேசுறது வந்து கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சிதா கிட்ட வந்து பேசுறாங்க, இப்படியெல்லாம் நீ நடக்கிறது தப்பு, அதை நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ப அப்படி சொல்ல சொல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவை தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. அது மல்லி பார்த்துட்டு அவங்கள தூக்கிட்டு வந்து உட்கார வச்சு அந்த தென் அவங்க கிட்ட பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம டைரக்டா மல்லிகிட்டயே வந்து வம்புக்கு வராங்கன்னே சொல்லலாம். இது எல்லாமே மல்லி எப்படி முறியடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோட்ல ரொம்பவே விறுவிறுப்பா காமிக்க இருக்காங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். ரஞ்சிதா வந்து பாத்தீங்கன்னா மனோகரை ஒரு வழியே பண்ணிடுறாங்கன்னு சொல்லலாம். ரஞ்சிதா வந்து கால் பண்றாங்க, அந்த அக்ரிமெண்ட் விஷயமா பேசிட்டு இருக்காங்க. அதுதான் போதும் பெண்ணை சித்தி வந்து அதை பார்த்துட்டாங்க. ஆனா எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு பாத்தீங்கன்னா மல்லி என்ன பண்ணான்னு தெரியல, ஏதோ ஒளிச்சு வச்சுட்டாலா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி பண்ணிட்டா எப்படியும் நான் அக்ரிமெண்ட் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாலாம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அண்ட் then அந்த இங்க நடக்கிறது எல்லாமே அவங்க கால் பண்ணி சொல்றது வந்து பாத்தீங்கன்னா மனோகர் வந்து பாத்துடுறாங்க. மனோகர் பார்த்தோன்னா இது நீ இதோட நிறுத்திக்கோ, இதுதான் உனக்கு வந்து கடைசி, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, அது வந்து நீ பண்றது பெரிய தப்பு, அது உனக்கே வந்துட்டு நீயே கஷ்டத்தை கொடுத்துக்கிற மாதிரி அப்படின்னு சொல்றாரு. அப்படியெல்லாம் கிடையாது, நான் என் மாமா வந்து நான் பிறந்த நாள்ல இருந்துட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க தான் வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அவங்க அப்பாவே பிடிச்சி தள்ளி விடுறாங்கன்னு சொல்ல அது வந்து மல்லி பாத்துடுறாங்க. பார்த்துட்டு மனோகரை கூப்பிட்டுட்டு வந்து உட்கார வச்சு பேசுறாங்க. அவர் வந்து மறைமுக முகமா வந்துட்டு மல்லிகிட்ட சொல்றாரு, மல்லி நீ உன்னை பாத்துக்கோ, நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு வந்துட்டு மறைமுகமா சொல்ல வராரு. நான் என்னை பாத்துக்கிறாங்க, நீங்க உங்களை பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மல்லிகிட்டே டைரக்டா ரஞ்சிதா மோதுறாங்கன்னு சொல்லலாம். மல்லி வந்துட்டு ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு வெண்பாக்காக, வெண்பா குட்டி அவங்களுக்காக வந்துட்டு காவடி எடுக்கிறது வந்துட்டு ஆஹ் சாமி கிட்ட, முருகன் சாமி கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க. நல்லபடியா அவங்க வந்து எடுத்து எடுத்து முடிக்கணும், அவங்க நல்லபடியா இருக்கணுங்கிறதுக்காக முளைப்பாரியும் வந்துட்டு நான் வந்துட்டு முதல் நாளே குடு ஊற வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது நல்லபடியா முளைச்சு அந்த குடும்பம் செழிக்கணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. அதையும் வந்துட்டு தள்ளி விடுறதுக்கு ரஞ்சிதா வராங்க. அது பார்த்தோன்னே வந்து மல்லிக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. இதுல ஒரு பருக்க வெளியில வந்துச்சுனாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி இது அவங்க வந்து முரண்டு பண்றாங்கன்னே சொல்லலாம். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா வெண்பா உனக்காக காவடி எடுக்க, நீ யாரடி வெண்பா வந்து உனக்காக காவி எடு காவடி எடுக்கிற அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அப்பனா நீ வந்து நான் வர்றதுக்கு முன்னாடியே நீ இருந்த இல்ல, அப்ப வந்து அந்த விஷயத்த நீ பண்ணிருக்கலாம்ல, அப்ப வெண்பாவே உனக்கு வந்து காவடி தூக்கியிருப்பா அப்படிங்கிற மாதிரி மல்லி வந்து ரஞ்சிதா கிட்ட சொல்றாங்க. இருந்தாலும் வந்துட்டு மல்லி இதெல்லாம் காதுல கேட்காம நான் உன்னை எப்படி அதாவது வெண்பா வந்து உனக்கு பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தானே பண்ணிட்டு இருக்க, வெண்பா வாயிலேயே வந்துட்டு நீ உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புற பாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சவாலா வந்து பேசிட்டு போறாங்க. ஆனா மல்லியும் சும்மா விடுறதில்ல ரஞ்சிதாவனே சொல்லலாம். அவங்க கண்டிப்பா வந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா ரியல் வந்து ரியலோட அன்பு வந்து அவர் விஜய் கிட்டயும் வெண்பா கிட்டயும் வச்சிருக்காங்க. அதனால வந்துட்டு அதுல எந்த ஒரு தவறும் இல்லாததுனால வெண்பா குட்டி கண்டிப்பா மல்லிக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னே சொல்லலாம்.
மேலும் வந்து மல்லி சீரியல் எப்படி போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அது கண்டிப்பாக மறக்காம பாருங்க. Thanks for வாட்சிங் my video friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.